ரோஜா, வடகிழக்கு மாகாண மக்களை ஒடுக்குன உயிரே, இந்த மாதிரி தொடர்ச்சியா பம்பாய் எல்லா படமும் பாருங்க. முஸ்லிம்கள் ஒரு அச்சத்துக்குரியவர்கள், அவங்க நார்மல் பர்சன் கிடையாது, அவங்க நம்மள மாதிரி கிடையாது, அவங்களுக்கு எனி டைம் வேற நாட்டுல இருந்து பணம் வருது, தீவிரவாதங்கிற மாதிரி ஒரு உணர்வை ஏற்படுத்தினதே மணிரத்னத்தினுடைய அந்த படங்களுக்கு பிறகுதான். அதுக்கு முன்னாடியே பாலச்சந்தர் லைட் லைட்டா பண்ணாரு. இந்த மனதில் உறுதி வேண்டும்னு ஒரு படம் வந்திருக்கும், சுஹாசினி நடிச்சிருப்பாங்க. அதுல வந்து தம்பி கஷ்டப்பட்டு அக்கா குடும்பத்தை கொண்டு வருவாங்க. தம்பி ஒரு முஸ்லீம் பொண்ணை லவ் பண்ணி மதம் மாறிடுவார். உடனே அந்த குடும்பமே பாதிக்கப்படுற மாதிரி காமிப்பாங்க. அப்ப நம்மளை விட்டே நீ போயிடுறியா அப்படிங்கிற மாதிரி. அவ்வளவுதான் பாலச்சந்தர் டச். அந்த கேபி டச்சுங்கிறது அதான். ஒரு குடும்பத்துல ஒரு இந்துல இருந்து ஒருத்தன் முஸ்லீமா மாறினா அந்த குடும்பம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுது. படத்தோட கதை வேற, ஆனா போகிற போக்குல அவங்களுடைய இதை அப்படியே தூவிட்டு போவாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை பாலச்சந்தர் மணிரத்னம் ரொம்ப தெளிவா செஞ்சாங்க. கமலஹாசன் ரொம்ப எலாபரேட்டா செஞ்சார். அவர் கிட்டத்தட்ட அமெரிக்காவுடைய உளவு பிரிவாவே மாறி செஞ்சாரு. முஸ்லீம்கள் எவ்வளவு மோசம், அந்த டயலாக்லாம் வச்சிருப்பாரு. அமெரிக்கா எப்படி குழந்தைகளையும் பெண்களையும் கொலை செய்யும் அப்படி ஒரு டயலாக் வச்சிருந்தார் விஸ்வ. எதை வேணாலும் மன்னிச்சிருவேன், அந்த டயலாக் மட்டும் நம்ம மன்னிக்கவே முடியாது. அமெரிக்கா வந்து பெண்களையும் குழந்தைகளையும் கொலை செய்யாதாம், யாராவது நம்புற மாதிரி இருக்கு. இப்படி ஒரு டயலாக் விஸ்வரூபத்துல வச்சாங்க. அது கமலஹாசன் பெரிய அறிவாளி மாதிரி அந்த டயலாக வச்சாரு. அதுல எல்லாம் செஞ்சுட்டு கடைசியில அவர் ஒரு முஸ்லீம் மாதிரி காமிப்பாங்க, ஒரே ஒரு சீன்ல தொழுகிற மாதிரி. அப்ப இப்படியாக முஸ்லீம்கள் நம்மவர்கள் அல்ல, அவங்கள்ட்ட எச்சரிக்கையா இருங்க அப்படிங்கிற கான்செப்டை வந்து திட்டமிட்டு உருவாக்குனாங்க. இதற்கு முன்னாடி கிடையாது. தமிழ் சமூகத்திலேயோ தமிழ் சினிமாவிலேயோ முஸ்லீம்களை அந்நியமா பார்க்கிற கான்செப்ட் கிடையாது. திராவிட இயக்கம், அவர் சொன்ன மாதிரி திராவிட இயக்கம் இஸ்லாத்தை எப்படி பார்த்தது, இடதுசாரிகள் எப்படி பார்த்தாங்க, நக்சல் அமைப்புகள்ல இடதுசாரிகள் இருந்திருக்கிறாங்க ஆந்திரா மாதிரியான பகுதிகளில். அப்ப இங்க இஸ்லாம்ங்கிறது தனிமைப்பட்ட அமைப்பாவே இல்லை. ஆனால் சங் பரிவார்களும் இந்த சினிமாவில் உருவான அந்த கார்பரேட் அமெரிக்க ஆதரவாளர்கள் எல்லோரும் சேர்ந்து இஸ்லாத்து தீவிரவாதிகள், இவங்க மோசமானவங்க, இவங்க நம்ம இனத்தை சேர்ந்தவர்களே இல்லை, இவங்க தமிழர்களே அல்ல அப்படிங்கிற ஒரு பரப்புரையை பண்றாங்க. இந்த நேரத்தில் தான் அவர்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள். அவன் காரைக்குடியா இருக்கட்டும், வாணியம்பாடியா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இங்க இருந்தவன் தான், அங்கிருந்து வந்த வணிகர்களுடன் அவன் மாறி இருக்கிறான். யாரா வேணாலும் இருக்கட்டும் அப்படிங்கிறது வரலாறுலாம் தெரிஞ்சுக்கணும்னா இந்த புத்தகம் வந்து அவ்வளவு எளிதாக இருக்குது. இது வெறும் முஸ்லீம் வரலாறு மட்டும் இல்லை, நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், தமிழ்நாட்டின் வரலாறு, தமிழ்நாட்டின் பேரரசுகளின் வரலாறு, தமிழ்நாட்டின் கடல் வாணிகத்தினுடைய வரலாறு எல்லாமே இந்த 400 பக்கத்துல அவர் அழகா சொல்லியிருக்கிறார். இதை நீங்க ஒரு ரீட் பண்ணீங்கன்னா அதை பற்றிய ஒரு உங்களுக்கு ஒரு அடையாளம் கிடைச்சிரும் அந்த புத்தகத்துல.